Wrong. Next. Super, கை தட்டுங்க. ஐயோ, அவன் இருக்க வந்தானே, போச்சு. நானா சொல்லிட்டேனா? போச்சே. பெரியப்பா வணக்கம், வணக்கம், பெரியப்பா. ஆ ஆ
என்னடா எடுத்துக்கிட்டு இருக்கியப்பா? ஆடா, நீ எடுக்கலையா? நீ எடுத்துட்டியா?
Wrong. Next. Wrong. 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 Next. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஈரஞ்சன் வந்து பாப்பா பேர் என்ன?
யாசின்.
யாசினி. யாசினி ஜெயிச்சிட்டாங்க. எப்படிங்க? ஆ நெக்ஸ்ட்டு. இரு இரு இரு.
என்னடா அது?
ஒரு தடவை தான் மாற்றணும். ஒரு தடவை தான் மாற்றணும், ஓகேவா? ஆ போ. ஒரு ஆள் ஒரு தடவை தான் மாற்றணும். Wrong. Next. Wrong. Next. ஆ கை தட்டுங்க, கை தட்டுங்க. வின் பண்ணிடுச்சு இந்த பாப்பா. 10 ரூபா வந்து சில்லற இல்லை, 10 ரூபா அடுத்த அட்டைக்கு வந்து நீ 10 ரூபா தரணும், ஓகேவா? ஆ போ. இரு இரு. ஆ wrong. Next. Wrong. Next. Wrong. Next. Wrong. Next. ஆ கை தட்டுங்க. தரணும் வந்து ஜெயிச்சிட்டான். சில்லற இல்லை, 10 ரூபா 10 ரூபா வந்து அடுத்த அட்டைக்கு வந்து இது பண்ணிக்கணும், கழிச்சுக்கணும். இருவ இருவ.
நடுவு வரணுமா அது ரோஸ் கலரு?
ஆமாம், கலர் வந்து கீழே இருக்கும் பெரியப்பா, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இங்கே அடுக்கணும். நான் கீழே ஒரு கலர் வச்சுருக்கேன், அந்த கலர் கரெக்டாக அடிக்கிட்டான்னா இது பண்ணலாம். ஆ
ஒரு வாட்டி தான் தப்பு பண்ணா.
நெக்ஸ்ட்டு.
ஒரு தடவை உனக்கு மட்டும் என்ன எத்தனை தடவை? ஒருத்தர் தான்.
Wrong next. Wrong next. இங்கிட்ட வந்து பாரு பாரு பெரியப்பா, தெரியும் அப்போதான். கை தட்டுங்க, கை தட்டுங்க. இப்போ சிவனேஷ் வந்து ஜெயிச்சிட்டான். அந்த 10 ரூபா வந்து பாப்பாட்ட வாங்கிக்க. ஓகேவா? உன் பாப்பா அந்த பாப்பாட்ட வாங்கிக்க. சரி, ராங்.
இது நேரம் நேரம் வரணும்.
ஆ ஆ ஆ wrong next. Wrong next.
அது நேருக்கு நேரம் வர. ம்.
Wrong next. Correct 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 தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ah, right, கரெக்டு கரெக்ட்.
வா வா வா. இது வந்து லாஸ்ட் ப்ரைஸ் 100 ரூபா வந்து அந்த பாப்பா வந்து வின் பண்ணியிருக்கு. சூப்பர். கை தட்டுங்களா, கை தட்டுங்களா.
அது
Next. Wrong next.
ah Ah
Wrong next. Wrong next. Wrong next.
ah
Wrong next. Wrong next.
Ah right.
Super. கை தட்டுங்க, கை தட்டுங்க. மோனிஷா வந்து வின் பண்ணியிருக்கு. 100 ரூபா வந்து இது பண்ணிக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வாரம் உங்கள் ஸ்கெட்ச் கார்த்தி. நன்றி, வணக்கம். கேமரா.